உங்களுடைய கூர்மை புத்தி எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா கேதர் பண்ணி இந்த சைட்ல எல்லாம் ஒரு விளம்பரம் ஒட்டியிருப்போம், துண்டு துண்டா சின்ன சின்னதா கொஞ்சம் ஆர்கனைசர் பண்ணோம். நீங்க கொஞ்சம் விளம்பரம் கொடுத்தீங்கன்னா ஏதுவா இருக்கும், எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விளம்பரதாரரும் அந்த ஒரு விளம்பரம் வந்து அவங்க ஒரு முறை தான் கொடுத்தாங்க. ஆனா 3 இடத்துல நாங்க எங்களால ஆன உதவிகளை செய்து 3 இடத்துல அவங்க விளம்பரமா போயின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பெரிய டிஜிட்டல் பேனர் பஜார்ல வச்சோம். அதுல ஒரு விளம்பரம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே பேனர் வச்சுட்டோம். அடுத்தபடியாக போஸ்டர் ஒவ்வொரு கிராமத்திலும் சின்ன சின்ன போஸ்டர் ஒன்று ஒட்டியிருப்போம். கலர் போஸ்டர், பல விதமான வண்ண கலர்ல ஒரு போஸ்டர் ஓட்டணும். அது ஒரு விளம்பரம் ஆச்சு. அடுத்தபடியா நோட்டீஸ் கொடுத்தோம், பிட் நோட்டீஸ். பிட் நோட்டீஸ் கொடுத்து தான் மற்றவங்க கையில ஒரு காணிக்கை வாங்கணும். அவங்க வந்து வாங்கி பார்த்துட்டு அற்புதமான ஒரு நோட்டீஸா போச்சு. அந்த நோட்டீஸ் என்ன இருக்கப்ப, அதாவது நோட்டீஸ் சொல்ல முடியாது, அதை வால் போஸ்ட் சைஸுக்கு மாறி போச்சு அந்த நோட்டீஸ். அது இல்லை சாமி, இன்னும் பெருசு, இன்னும் பெருசு ஒண்ணு. அப்படி படிச்சோம்னா நாம உள்ள இருப்போம், நோட்டீஸ் வெளியே இருக்கும். அது மாதிரியான ஒரு நோட்டீஸை போட்டு வண்ண கலர்ல அதை விட எங்களுக்கு அந்த டிசைன் பண்ணி கொடுத்தவர் ஆறுயிர் நண்பர் ரொம்ப பேர் உதவியா ஒவ்வொரு முறையும் நைட்டு 11 மணிக்கெல்லாம் டிசைன் பண்ணி இதை கரெக்ஷன் பார்த்துக்க. எல்லாம் இன்னைக்கு டெக்னாலஜியில் வந்துருச்சு, ஒரு போன்ல வந்துருச்சு. உடனே உடனே கரெக்ஷன் பண்ணி நம்ம அனுப்பிச்சோம்னா அவர் ரெடியா இருக்கார். அது மாதிரி கரெக்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட 20 விதமான விளம்பரங்கள் வாங்கினோம். இந்த விளம்பரத்தினால நாங்க கண்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்னன்னா, பேருதவி பொதுமக்களுக்கு ஏற்பட்டு நானும் எங்க அந்த நோட்டீஸ் வந்து உங்க கையில கொடுத்து ஒரு காணிக்கை கொடுன்னு கேட்கும் போது, சாமி எங்க கூட கேட்டிருக்கலாமே, ரொம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட நம்ம சுற்றுப்பகுதியில் 15 கிலோமீட்டருக்கு அந்த நோட்டீஸை கொண்டு போய் அவர் ஒரு கிராமத்துல ஒட்டிட்டு வந்திருக்கோம். அவரே ஆச்சரியப்படுறார். காவலூர் பகுதியில் பச்சையம்மன் பாத்திர கடைன்னு ஒருத்தர் ரொம்ப மகிழ்ந்து இப்ப இன்னைக்கு போன் பண்ணி சொன்னார், சாமி இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை நான் எப்பவுமே பார்க்கல, எங்க வீட்டு டிவியிலே என் பேர் வந்தது, இப்போ ஓடிட்டு இருக்கு. அந்த ஜெனா டிவின்றத இப்போ ஓபன் பண்ண போறோம். குருசாமிகள்லாம் வந்திருக்காங்க, அவருடைய ஆசீர்வாதத்தோட அந்த ஜெனா டிவி பக்தி சேனலா இன்று முதல் இப்போ இந்த நிகழ்ச்சி தான் ஃபர்ஸ்ட் அதுல வரும். அதுக்கு கீழே ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு சின்ன லைன், அதாவது யோகலட்சுமி டிராவல்ஸ் அப்படின்னு ஒரு சின்ன லைன் போவோம். அதுல பாத்தீங்கன்னா எங்களிடம் குறைந்த கட்டணத்தில் வேன் வாடகைக்கு கிடைக்கும், அணுக வேண்டிய முகவரி சஞ்சீவராயன்பேட்டை திமிரி அப்படின்ற விளம்பரத்தோட. அடுத்தபடியா ஸ்ரீ அன்னபூரணி ஹோட்டல், சைவம் மற்றும் அசைவம், மதியம் மீன் குழம்பு சாப்பாடு கிடைக்கும். மிக அற்புதமான ஒரு வீட்டு முறையில் உணவு சமைத்து தரப்படும். குரு நாராயணா மகள் திமிரி TMR complex அதிலே வைத்திருக்கிறார் இந்த அன்னபூரணி ஹோட்டல். அவர் ஒரு விளம்பரம் கொடுத்தாரு.
வருதா?
அடுத்தபடியா
ஆ,
பாய்ஸ் ஹை ஸ்கூல் மெயின் ரோட்ல, ஆர்னி போற மெயின் ரோட்ல ஐயங்கார் பேக்கரி விஜயலட்சுமி என்பவர் உரிமையாளர். Iyengar bakery sweet and snacks, இனிப்பு காரம் அனைத்தும் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
இது வரலையா? இதில் வரலையா? ஒன்று தான் வருமா?
இவர் வந்து தொடர்ந்து 4 வருஷமா எங்களுக்கு இந்த விளம்பரத்தை கொடுத்துட்டே இருக்கார்.
ஒன்று தான் வருமா? ஒன்று தான் வருமா? ஒன்று தான் வருமா? ஆ,
இருங்க, ஒன்று வர பாலாகுது.
அது வரல,
அடுத்தபடியா நம்ம பின்னாடி அப்படியே பாபு மெட்டல்ஸ், அற்புதமான ஒரு நண்பர். எங்களிடம் வீட்டிற்கு தேவையான சீர்வரிசை பாத்திரங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். பாபு மெட்டல்ஸ்
கேட்கலையா?
உரிமையாளர் பாபு.
வருதா?
இல்லையே.
ரெண்டுத்தையும் போட்டு கூட.
இறைச்சல் மட்டும் ஓடுதா?
அடுத்தபடியாக எங்களுக்கு இந்த விளம்பரங்களை வாரி வழங்கி தந்து கொண்டிருக்கும்
இறைச்சல் மட்டும் ஓடுதா?
Hello
Bhavani glass plywood and hardwares உரிமையாளர் தேவாசி அவர்களுக்கும் மற்றும் தரணி ஸ்வீட்ஸ் இனிப்பு மற்றும் காரம் திமிரி பசார் அருகே கடை வைத்துக் கொண்டிருக்கிறார் அவர்களுக்கும் மற்றும் NKS பூக்கடை அண்ட் சப்ளையர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் ராகவேந்திரா ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அவர்களுக்கும் மற்றும் MD Bhaskar இந்த அழகான ஒரு மேடை அமைத்து தந்து கொண்ட MD Bhaskar அவர்களுக்கும் ஒலி ஒளி அமைப்பை ஏற்படுத்தி.
hello, வரலையே. வேறு ஹெட்செட் போட்டு யாருன்னா இருந்தா கூட. வேறு எதுனா ஹெட்ஃபோன் இருந்தால் கூட.
அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்குகிறோம். NKS பூக்கடை சப்ளைஸ் மெயின் பஜாரிலேயே அற்புதமான ஒரு கலை வண்ணத்துடன் திருமணத்திற்கும் மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் அற்புதமான ஒரு பூ தொகுப்பு மாலையாக அணிவித்து அற்புதமான ஒரு சப்ளை செய்து கொண்டிருக்கிறார்.
உங்கள் ஒயர் இது மாதிரி இருந்தால் கூட. இது எங்கள் ஒயர்ரா? உங்களது மைக் ஒயர், மைக் ஒயர்.
அவருக்கும் இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பச்சையம்மன் பாத்திரக்கடை காவலூர், இவர் ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்ப மீண்டும் போன் பண்ணி சொன்னதால உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Poomagal auto works and water service, Mahalakshmi Nagar, Timiri. ஒவ்வொரு டூ வீலருக்கும் 2 மாதம் 3 மாதம் ஆனா உடம்பு சரியில்லாம போயிடும். அது கண்டிப்பா டாக்டர் கையில கொடுத்தே ஆகணும். அதனால இவர் வந்து அற்புதமாக வாட்டர் சர்வீஸ் செய்து அந்த வண்டிக்கு ஏற்பட்டுள்ள பிழைகள் எல்லாம் தீர்த்து பூமகள் ஆட்டோ ஒர்க் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் இந்த அற்புதமான நேரத்தில் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுத்தமாக வரல.
அக்குபஞ்சர் திமிரியிலே நீண்ட நாட்களாக இவர் இந்த தொழிலை செய்து வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய மருத்துவத்தின் மூலமாக குழந்தையின்மையை நீங்கி இதுவரை 5 நபர்களுக்கு மகப்பேறுகள் பெற்று 5 வாரிசுகள் பிறந்துள்ளன. திமிரியை சேர்ந்த PS acupuncture and குழந்தைகள் இன்மை மையம்,
இது ஆடியோ கிடையாதுடா. கொஞ்சம் இதாக
அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் ஸ்ரீ ஜெயக்கோட்டீஸ்வரி மகால் எதிரில் திமிரி என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி திமிரி மக்களுக்கு இருப்பவருக்கும் இல்லாதவருக்கு, இருப்பவரிடமிருந்து இல்லாதவருக்கு பெற்றுத் தந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம்.
Raw collection ladies inwear cosmetic fancy store மார்க்கெட்ல இருக்கு. நம்ம திமிரி மார்க்கெட்ல ரா கலெக்ஷன் பெண்களுக்கான அனைத்து விதமான ஆடைகளும் வளையல், சாந்து, பொட்டு எல்லாம் இவரிடம் கிடைக்கும். இவரும் இந்த நிகழ்ச்சிக்கு விளம்பரப்படுத்திற்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். Sri Raghavendra sweets and bakery, இவரிடம் சென்றால் போதும், உடனடியாக நன்கொடை வாரி வழங்கி கொண்டிருப்பார்.
கரெக்டாக எங்க இருந்தா
இவருடைய இனிப்புகள் இந்த ஊரில் சாப்பிடுவது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் அவருடைய சொந்தக்காரர் இருக்கும் இடம் சென்னை, பெங்களூர், திருச்சி எங்க வேணாலும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம ஊர் ஸ்வீட்னா அருமையான ஒரு ஸ்வீட் ஸ்ரீ ராகவேந்திரா ஸ்வீட். இந்த இனிப்பு காரம் வகைகள் செய்வதற்கு சிறந்த மனிதர். இந்த விளம்பரத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கும் இந்த நபருக்கு அம்மன் அருள் பெற்று நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க கையில ஒரு பெண் இருக்கு, ஆடியோ
இந்த சேர் கொஞ்சம் சைடில் இருக்கு, கொஞ்சம் எட்டு போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாமே கோயில் நிர்வாகம் செய்ய முடியல, கொஞ்சம் எட்டு போட்டுங்க. நிற்கிறவங்களுக்கெல்லாம் எட்டு போட்டுங்க.
எங்கள் தனியாக மைனஸ் எதுன்னு தெரிஞ்சா நான் சொல்றேன்.
அடுத்தபடியாக திமிரி பழைய பஜாரில் இருக்கும் Sri Raghavendra textiles and readymade அசத்தல் டிசைன்ஸ் அசத்தல் விலையில் பழைய பஜார் திமிரி. இவரும் வந்து ஒரு அதாவது என்ன சொல்றது, பிசினஸ்னா ஒரு
சொல்லுங்க சார்.
விளம்பரம் வேண்டும், விளம்பரத்தில் வந்து கோவிலுக்கு ஒரு நன்கொடை கொடுக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு நபர் Sri Raghavendra textiles and readymade.
Hello,
Vigneswara welding works, Padmanabha Moolai தெரு, திமிரி. அற்புதமான வீட்டுக்கு தேவையான ஜன்னல் வெல்டிங் ஒர்க்ஸ் செய்து கொண்டிருக்கும் இந்த நபருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ கண்பத் பில்டர்ஸ், வீடு கட்டுவதற்கு பிளானிங் மற்றும் அற்புதமான கலை வண்ணத்தில் வீடுகளை கட்டி விரைவில் கொடுக்க இருக்கும் நபர் ஸ்ரீ கண்பத் பில்டர்ஸ், நேரு பஜார், திமிரி. இவருக்கும் இந்த நேரத்தில் அற்புதமான ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமால் ரத்த பரிசோதனை நிலையம், திருமால் ரத்த பரிசோதனை நிலையம். இவரிடம் எந்த நேரத்தில் சென்றாலும் நமது உடலில் இருக்கும் வியாதிகளுக்கு உடனடியாக டெஸ்ட் செய்து அதனுடைய ரிசல்ட் அற்புதமாக வாரி வழங்கி விடுவார்.
மறைச்சல் அது கூட வரல.
நமக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் எல்லாம் உடனடியாக டாக்டரிடம் காண்பித்து மருந்து சாப்பிட்டால் அனைத்தும் தீர்ந்துவிடும். இந்த இரத்த பரிசோதனை நிலையத்தின் உரிமையாளர் கே செல்வமணி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tulasi electrical hardwares plywood and glass ஒர்க்கில் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். வீட்டுக்கு கதவு போடுறதுக்கு
அது ஒன்று தான் எங்களுக்கு கலெக்டர் வரும் சார். எங்களுக்கு கலெக்டர் 4-5 பின்னு வரும். அதை வச்சு நாங்கள் கனெக்ட் பண்ணி நாங்கள் ஆடியோ எடுத்துப்போம். இது செட் ஆகலை. இந்த பின்ன பெருசு இது நமக்கு இந்த கேமரா செட் ஆகவே இல்லை.
இந்த விளம்பரதாரர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அம்மன் அருள் கிடைக்குமாறு கேட்டுக்கொள்ளும். இப்போது நிகழ்ச்சியை துவங்க உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. அந்த சேர்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்டாண்டிங்காகவே இருக்கு, எடுத்து கொஞ்சம் போட்டுங்க. டிவி ரெடி ஆயிடுச்சா சாமி? இந்த ஜனா டிவி ரெடி ஆயிடுச்சா? அதை பாரு, அது பிளே ஓட்டா, பிளே ஓடுதா?
ஒரே ஒரு வீட்டில் செக் பண்ணி பாருங்க. கலெக்டர் வரும் சார் எங்களுக்கு. நீங்கள் சொல்லவே இல்லை, கலெக்டர் சொல்லவே இல்லை. நீங்கள்
இப்போ சைலண்டாக இருப்பான். இந்த சின்னவங்க எல்லாம் வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஒயர் எத்தனை வரலையே.
உள்ள ஆற்காடு, கலவை, கீழ்ப்பாடி, கீழ்ப்புதூர், கேவேலூர், காவனூர், சாம்பசிவபுரம், கருங்காலிக்குப்பம், ஆனைமல்லூர், மேல்நாயக்கன்பாளையம் அனைத்து ஐயப்ப சாமி குருசாமிகளையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து திமிரி பாசாலலிங்க நிறுவனர் திமிரி சோமநாத ஈஸ்வர திருக்கோவில் பொறுப்பாளர்களையும் திமிரி வரதராஜ திருக்கோவில் பொறுப்பாளர்களையும் வருக வருக என இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம். திமிரி குமரகிரி முருகனடிமை தேவஸ்தான பொறுப்பாளர்களையும் திமிரி கங்கையம்மன் திருக்கோவில் பொறுப்பாளர்களையும் திமிரி மகாசக்தி மாரியம்மன் ராமபாளையம் திருக்கோயில் பொறுப்பாளர்களையும் சக்காமேடை பாலமுருகன் அடிமை பொறுப்பாளர்களையும் மற்றும் ஆன்மீக தொண்டாற்றி வரும் அனைவரையும் அருள்மிகு சின்ன மலையனூரால் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், பர்வதராஜகுல மரபினர் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அனைவரையும் இந்த ஆன்மீக திருத்தாண்டவ கலை நிகழ்ச்சிக்கு வருக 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 என வரவேற்று மகிழ்ந்து இந்த நிகழ்ச்சியினை இப்போது துவங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
திமிரி சுன்றும் சைக்கிளை விடாதவராய் ஆன்மீக பணியில் உலாவியும் பக்தியினை பரப்பும் திரு ஜெயபால் குருசாமி அவர்கள் 40 ஆண்டுகளாக ஆன்மீக தொண்டாற்றி வருகிறார். அவரையும் திமிரி சோமநாதீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷம் எனும் அருமருந்தை, ஆன்மீகத்தை
மற்றும் புதுவை, அமெரிக்கா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு சென்று கலைத்துறையில் கால் பதித்து விருதுகளை வென்றெடுத்த கலை வளர்மணி, கலை சுடர்மணி, கலை செல்வர், கலை மாமணி AM Sadullah Khan வழங்கும் சிவசக்தி கலைக்குழு நடத்தும் மாபெரும் ஆன்மீக பக்தி கலை நிகழ்ச்சி இன்னும் சில மணிகளில் உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்தளிக்க காத்திருக்கிறது. ஆங்காங்கு உள்ள பெரியவர்கள், சிறியவர்கள், பக்த கோடிகள் அனைவரும் வந்து நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்கும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம்.